நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம மாத பலன்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாலே சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் மாத கோள்களை வைத்து நம்ம வந்து பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ சூரிய பகவான் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார், மற்ற ஏனைய கிரகங்கள் எந்த ராசியில் அமர்ந்திருக்காங்களோ அதனுடைய அடிப்படையாக கொண்டு பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்களில் கவனம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கோங்க. கட்டாயமாக பயனுள்ள விஷயங்கள் நிறையா இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் வாயிலாக மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் மற்ற பெங்களூர், சென்னை அப்படின்னு சொல்லி நிறையா வியூவர்ஸ் வந்து நமக்கு கால் பண்ணி வாழ்த்து சொல்கிறாங்க, கால் பண்ணி ஜாதகங்கள் பார்க்குறாங்க. ஸோ நம்ம இந்த சொல்கிற இந்த பொது பலன்களே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம மேலும் மேலும் வீடியோ பதிவிடும்போது சந்தோஷமாக இருக்குது. அதே போல் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கமெண்ட்ஸில் போடுறாங்க, நீங்கள் யார் சொல்கிறீங்க, எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்கி, நாங்கள் நீங்கள் சொல்கிறது மட்டும்தான் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி கேட்காங்க. ஸோ அவங்க சொல்கிறது என்னென்னா, நம்ம சொல்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மேசராசினியர்களுக்கு ஒரு பொது பலன் சொல்லியிருக்கோம்னா ஒரு கோடிக்கு மேலே மேசராசிக்காரங்க கூட இருக்கலாம். அதில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதனுடைய பர்சன்டேஜில் இருபது பர்சன்டேஜ் மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இருபதுலேருந்து முப்பது சதவீதம் வச்சுக்கலாம். மீதி உள்ள சதவீதங்கள் எங்கே இருக்குன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் முழு பலன்களை பற்றி சொல்லியிருப்போம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நம்ம சொல்கிறது நல்லா இருக்குது, உண்மையாக சொல்கிறோம் அப்படின்னு நீங்களே மறுபடியும் ஃபீட்பேக் கொடுப்பீங்க. ஏன்னா நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து ஆன்லைன் மூலமாக நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி ஜாதகம் பார்த்தவங்க, சார் ரொம்ப சூப்பராக இருக்குது சார், மகிழ்ச்சி, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டேட்டில் சொன்ன மாதிரி நடந்துச்சு, எங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தன்னுடைய வாழ்த்துக்களை சொல்லும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள் வெறுமையாக ஃபீட்பேக் வந்து அதாவது நடக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பொதுவான பலன்களை வச்சு போடுறதை விட நீங்கள் ஜாதக என்னிடம் பார்த்துட்டு உங்களுக்கு நடக்கலைன்னா அதே யூடியூப்பில் நீங்கள் கண்டிப்பாக போடலாம், இவர் சொல்கிறது நடக்கலைன்னு. ஓகேவா? ஸோ அதனால தாழ்மையாக சொல்கிறேன், கட்டாயமாக உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இந்த நவம்பர் மாத பலனுக்குள்ளே போகலாம். மனசில் ஒன்று நினச்சிட்டா மனசில் ஒன்று நினச்சிட்டா அதை முடித்து காட்ட வரையும் தூக்கமே இருக்காது. எதை நினச்சாலும் பட்டுன்னு செஞ்சிடுவேன், யோசிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற குணாதிசயம் கொண்ட சிம்மராசினியர்களுக்கு நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது கோச்சார ரீதியான கிரகங்கள் என்று பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ராசி அதிபதி யாரு அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசியின் அதிபதியாக வருவது சூரிய பகவான். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாம் தேதி வரையும் இருப்பார். பதினாறுக்கு மேலே எங்கே போகிறாருன்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு விருச்சக ராசிக்கு செல்றார். இப்போ நீசம் அடைந்து என்ன பண்ணுறாரு? உச்சத்தை நோக்கி பயணிக்கிறாருன்னு சொல்லலாம். அப்போ உங்களுக்கு பதினாறாம் தேதிக்கு மேலே மிகப்பெரிய மாற்றம் உண்டு. உங்களுடைய முயற்சிக்கான விஷயங்களை பதினாறாம் தேதிக்கு மேலே நீங்கள் எடுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பதினாறாம் தேதிக்கு மேலே வைங்க. நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குன்னு நீங்களே உணர்வீங்க. அதுக்கடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி மற்றும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்து லாபஸ்தான அதிபதியான புதன் பகவான் உங்கள் ராசிக்கு நாலில் உட்காந்துருப்பார். இப்போ நாலில் புதன் பகவான் உட்காந்தா என்னென்ன மாற்றங்கள் உண்டு அப்படின்னா, புதிய வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் நல்லாயிருக்கும். அதுபோல் உங்களுடைய அம்மாவின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் பிரச்சனை இருக்குது, அதுக்கு ஒரு விடிவு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா சிம்மராசினியர்களுக்கு உறுதியாக உங்களுடைய அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேன்மை ஏற்பட்டு ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டு. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தாய்மாமா உறவு மிகப்பெரிய பலம் கிடைக்கும். உங்கள் தாய்மாமா மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல விதமான அடுத்த கட்ட நகர்வு செல்வதற்கான வாய்ப்பு. தாய்மாமா நான் இருக்கேன்டா உனக்கு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் உண்டு. உலகத்திலேயே மிகப்பெரிய சொந்தத்தில் ரொம்ப ரொம்ப எல்லாருமே எதிர்பார்க்குற பந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாய்மாமா உறவு தான். தாய்க்கு அடுத்து ஒரு நிகரான உறவுனா தாய்மாமா உறவு தான் சொல்லுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தாய்மாமா உறவு உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்று பார்க்கிறோம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் மற்றும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்ததிபதியான சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு அஞ்சில் தனுசு ராசியில் உட்காந்துருக்காரு. இப்போ அஞ்சில் தனுஷ் உட்கார்ந்துருக்கனால கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நல்ல ஒரு ஒற்றுமையோடு இருப்பீங்க. மன மகிழ்ச்சியாக பேசுவாங்க. என் கணவர் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாரு, நானும் பேசணும்னு நினச்சிக்கிட்டேங்க, பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி பெண்கள் ஏதேனும் வருத்தப்பட்டீங்கன்னா, அதாவது சிம்மராசி பெண்கள் ஏதேனும் வருத்தப்பட்டீங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய கணவர் உங்களுடன் அதிகமான நேரம் ஒதுக்கி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதே போல் ஆண்களுக்குமே ஒரு ஈர்ப்பு, பெண்கள் மீது ஒரு அதிகமான ஈர்ப்பு, தன்னுடைய மனைவி மீது ஈர்ப்பு வரும், தன்னுடைய காதலி மீது ஈர்ப்பு வருவதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன.
அதே போல் அழகு கலை சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் எது நடத்துகிற பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நல்ல லாபம் வரும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களையுமே ரசிப்பாங்க. உங்களுடைய வாடிக்கையாளர்கள் என்ன பண்ணுவாங்க, ரசிப்பாங்க. உங்களுக்கு ஆதரவு அதிகமாக கொடுப்பாங்க. பேரும் புகழையும் உறுதியாக கொடுக்க வாய்ப்பு உண்டு என்று பார்க்கிறோம். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்த அதிபதி மற்றும் ஒன்பதாம் பாவக அதிபதி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் போய் நீசம் அடைஞ்சிறாரு. அப்போ நாலுக்கும் ஒன்பதுக்குரிய அதிபதி நீசம் அடைஞ்சனால என்ன ஆகும்னா, உங்களுக்கும் உங்களுடைய தாயார் மற்றும் தந்தைக்கும் இடையில வந்து ஒரு பாண்டிங்கில் சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும், அல்லது அப்பா அம்மாவுக்குள்ள சில டிஸ்டர்பன்ஸ் வரும். ஸோ அந்த சூழ்நிலை வரும்போது என்ன பண்ணணும்னா, நீங்கள் நிதானத்தை கடைபிடித்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒற்றுமையாவதற்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். நீங்களும் டென்ஷன் ஆகிட்டீங்கன்னா இந்த ஒரு மாதம் முழுவதும் அப்பா மகன் உறவு, அம்மா மக உறவில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா கட்டாயமாக நல்ல மாற்றம் உண்டு. அதே போல் வீடு இடித்து கட்டி வீடு கட்ட நினைக்கிறேன், கட்டவே முடியல, ஒரு இடத்த ஆல்ட்ரேஷன் பண்ண நினைக்கிறேன்னாலும் முடிய மாட்டேங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான தன்மையில் முடித்து கொடுப்பதற்கான வாய்ப்பை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதுக்கடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி மற்றும் எட்டாம் இடத்த அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றில் வக்ரம் அடைஞ்சு உட்கார்ந்திருக்கார். இப்போ குரு பகவான் வக்ர நிலையில் அமர்ந்திருப்பதனால உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உண்டு, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன முன்னேற்றங்கள் உண்டு? அதாவது ஒரு டயலாக் உண்டு, என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே வந்து பதினொன்றாம் இடத்த அதிபதியும் குரு பகவானும் பரிவர்த்தனை பண்ணிட்டாங்க. அப்போ பத்தில் குரு உட்கார்ந்திருக்கா பதவியும் பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே என்ன மாறுதுன்னா, குரு வக்ரம் ஆயிட்டாரு. அப்போ பத்தில் உட்காந்துருக்க குரு பகவானால் உங்களுக்கு கட்டாயமாக என்ன ஆகுது, பாதிப்பு கிடையாது. அவர் எட்டுக்குரியவனாக வர்றாரு. அதுக்கடுத்தபடியாக அஞ்சாம் இடத்த அதிபதியாக வரனால உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் மனதார வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ குலதெய்வத்தை நீங்கள் மனதார வழிபாடு செய்யும் போது பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்க குரு பகவான் உங்களுக்கு கட்டாயமாக பாதிப்பை கொடுக்க மாட்டார். கட்டாயமாக அடுத்த கட்ட நகர்வுக்குரிய விஷயங்களை செஞ்சு கொடுப்பாருங்கிறது நிதர்சனமான உண்மை. அதுக்கடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் மற்றும் ஏழாம் இடத்த அதிபதி என்று கருதக்கூடிய சனி பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்திலே உட்கார்ந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். இப்போ வக்ர நிவர்த்திங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல விதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்.
அரசியல் சம்பந்தப்பட்ட துறையில் பணிபுரிகின்ற, அதாவது நான் அரசியல் தான் என்னுடைய வேலையாக வச்சுருக்கேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பதவி உயர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பு, பட்டங்களை பெறுவதற்கான அமைப்பெல்லாம் கிரகங்கள் கொடுக்க போகுது. அதே போல் உங்களுடைய தொழிற்ஸ்தானத்தை பலப்படுத்தும், தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும், புதிய வேலைக்கான முயற்சிகளில் வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் அமைப்பை பொறுத்து அதனுடைய முழு மனதை நீங்கள் எதை எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்றவாறு உங்களுடைய செயல்பாடை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் மற்றும் எட்டாம் இடத்து அதிபதி, எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கும் ராகு பகவான், ரெண்டாம் இடத்துல கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, யாருக்குமே மேக்ஸிமம் வாக்கு கொடுக்கக்கூடாது. இந்த தொலைதூரம் பயணம் செய்யும்பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக போ போகணும். தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை, மற்றவங்களுடைய தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிடவே கூடாது. மற்றவர்களுடைய குடும்ப உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் தலையிடக்கூடாது. வண்டி வாகனத்தில் டேர்னிங்கில் போகும்போது கவனமாக போகணும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடி கடைபிடிச்சிங்கன்னா பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவானும் பரிவர்த்தனை பெற்றிருக்கும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை உறுதியாக கொடுப்பார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை உங்கள் ராசிக்கான பலன்களை பார்த்தீங்க. இந்த பொது பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மேலும் உங்களுடைய மனதில் உள்ள கேள்விகள், நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்கள் மனசில் கேள்வியை வச்சுருக்கீங்களோ அந்த கேள்விக்கான விடையை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்காக நேரம் ஒதுக்கப்படும். அதற்கான தொகையை நீங்கள் செலுத்திய பிறகு உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகள், நீங்கள் என்னெல்லாம் மனசில் கேள்வி வச்சுருக்கீங்களோ அதை துல்லியமாக உங்களுக்கு பலன்கள் மூலமாக கொடுக்க நான் காத்திருக்கிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸை போட்டு விடுங்க. மேலும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்த மாதிரி அவங்களும் மிக நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் தெரிஞ்சு பயனடைய வேண்டும். அதற்கு உங்களுடைய உதவி எங்களுக்கு கட்டாயமாக வேண்டும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம். நேர்களே, இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம், யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசை இருக்கிறதோ அவர்கள் உறுதியாக நம்ம கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு ஜாதக பலன் மிக தெளிவாக உங்களுடைய எதிர்காலம் மற்றும் உங்களுடன் இருப்பவர்களின் எதிர்காலம், மேலும் ஜாதகம் பார்த்து உங்களுடைய வருமானத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்பு அனைத்தையுமே கற்றுக் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக தினமும் ஒரு மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் நடக்குது. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, அல்லது எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் உங்களுக்கு ஆன்லைன் வகுப்பு மூலமாக உங்களுக்கு ஜோதிடம் கற்றுத்தர ஆர்வமாக இருக்கிறோம். அதனால் யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிக ஆசையாக இருக்கிறீர்களோ அவர்கள் உறுதியாக கீழே உள்ள டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க, உங்களுடைய டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கான வகுப்பு நேரங்கள் மற்றும் அதற்கான தொகை எவ்வளோங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுவோம். விருப்பப்பட்டால் கட்டாயமாக நீங்கள் கலந்துக்கலாம். மனதில் தன்னம்பிக்கையுடன் கலந்து கொள்ளுங்கள். வெற்றி உங்கள் பக்கமே.